அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை ஜூன் 12 நாட்டிய பேரொளி என்று போற்றப்பட்ட நடிகை பத்மினி பிறந்த தினம் இன்று. நம்ம சில நேரம் நாட்டிய பேரொளினா சரோஜாதேவியை போட்டு குழப்புவோம். சில பேர் குழப்புவாங்க. அப்படி குழப்பாமல் இருக்கிறதுக்கு தான் நாட்டிய பேரொளி என்று போற்றப்பட்ட பத்மினி அவங்களோட பிறந்த தினம் இன்று புதன்கிழமை ஜூன் 12. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பூஜாபுரம் பகுதியில் திருவாங்கூர் அரச குடும்பத்திலேயே பிறந்திருக்கிறார். இந்த அம்மா பிறந்திருக்காங்க. 1932 உப்பு சத்தியாகிரக காலங்களில் பிறந்திருக்காங்க. 4வது வயதில் பரதநாட்டியம் பயில்கிறார். 4 வயசுலேயே அவங்க அம்மா ஆட விட்டுருக்காங்க. 10 வயதில் அரங்கேற்றம் நடத்திடுறாங்க. இவரைப் போலவே இவரது அக்கா லலிதா, தங்கை ராகினி, இவங்க மட்டும் நாட்டிய பேரொளி இல்லை, இவங்க அக்காவும் தங்கச்சியும் கூட நாட்டிய பேரொழியாக தான் இருந்திருக்காங்க. அவங்களும் நடன கலைஞர்கள் தான். நடிகைகள் மூவரும், இந்த 3 பேரும் சேர்ந்து நடன கலைஞர்கள் மற்றும் நடிகர்கள், இந்த நடிகைகள், இந்த 3 நடிகர்கள், இந்த 3 பேருமே மூவரும் திருவாங்கூர் சகோதரிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருவாங்கூர் சகோதரிகள் யார் அப்படின்னு சொல்லி வினாக்கள் கேட்டாலும் கேட்பாங்க. நாட்டிய நட்சத்திரங்களாக சினிமா உலகுக்கு 1948 ஃபார்மசி ஆக்ட் மருந்தியல் சட்டம் இயற்றப்பட்ட வருஷத்தில் அறிமுகமாயிருக்கிறாங்க. தொடர்ந்து 3 ஆண்டுகாலம் இவர்களது நாட்டியம் இடம்பெறாத படங்களே இல்லை. மூவரிலும் பத்மினியே உலக புகழ்பெற்ற நாட்டிய தாரகையாகவும் நடிகையாகவும் மிளிர்ந்தவர். குச்சிப்புடி மோகினி ஆட்டத்திலும் வல்லவர். கல்பனா என்ற இந்தி திரைப்படத்தில் முதன் முதலாக தோன்றுறாங்க. அதுக்கடுத்து வேதாள உலகம் படத்தில் நடன மங்கையாகவும் மணமகள் படத்தில் நடிகையாகவும் தமிழில் அறிமுகமாகறாங்க. தமிழ் திரையுலகின் மூவேந்தர்கள் என்று போற்றப்பட்ட எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் ஆகியோருடன் முதன் முதலாக மாறி மாறி ஒரே தருணத்தில் நடித்த நடிகை பத்மினி மட்டுமே. அந்த மூவருடன் இவர் சேர்ந்து நடித்த படங்கள் 1953, 1956, 1957, 58, 60, 71 ஆகிய ஆண்டுகளில் ஒரு சேர வெளிவந்தன. பணம் திரைப்படத்தில் 1952 முதன் முதலாக சிவாஜியுடன் ஜோடி சேர்ந்தார். சிவாஜி பத்மினி ஜோடி தமிழ் திரையுலகில் இணையற்ற ஜோடியாக பிரபலம் அடைந்தது. ஏறக்குறைய 60 திரைப்படங்களில் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்தி திரையுலகம் தன் அழகாலும் அற்புத நாட்டியத்தாலும் இந்தி திரையுலகையும் தன் அழகாலும் அற்புத நாட்டியத்தாலும் கொள்ளை கொண்டார் இந்த நாட்டிய பேரொளி பத்மினி. அசோக்குமார், ராஜ்குமார், ராஜ் கபூர், சாரி மன்னிக்கவும், பொறுத்து கொள்க, அசோக்குமார், ராஜ்குமார், தேவ் ஆனந்த், சஞ்சீவி குமார் உள்ளிட்ட அனைத்து பிரபல கதாநாயகர்களுடன் நடிச்சிருக்கிறாங்க. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் வைஜெயந்தி மாலாவுடன் இவர் ஆடும் போட்டி நடனம் வெகு பிரபலமானது. அதன் படப்பிடிப்பில் இவர் ஆடிய போது முழங்கால் உராய்ந்து ரத்தம் வடிந்தது. ஆட்டத்தின் விறுவிறுப்பு குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக வலியை பொறுத்து கொண்டு ஆடினேன் என்று கூறியுள்ளார் பத்மினி. தொழிலில் மிகுந்த அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டவர். மலையாளம், தெலுங்கு, இந்தி உட்பட பல்வேறு மொழிகளிலும் 250க்கு மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. ஏறக்குறைய 64 ஆண்டுகள் நாட்டிய உலகில் புகழ்பெற்று விளங்கிய நாட்டிய பேரொளி என்று பட்டம் பெற்றவர். அதாவது ஒரு மனுஷன் வந்து 10 வருஷம் 20 வருஷம் ஆக்டிவாக இருப்பான், 30 வருஷம் ஆக்டிவாக இருப்பான். ஆனால் 64 ஆண்டுகள் ஆக்டிவாக இருந்திருக்கிறாங்க இந்த அம்மா. தில்லானா மோகனாம்பாள், வியட்நாம் வீடு, தூக்கு தூக்கி, வஞ்சிக்கோட்டை வாலிபன், ராணி சம்யுக்தா போன்ற படங்கள் இவரது அபார நாட்டியத்தின் திறன், நடிப்பாற்றலை பறைசாற்றியவை. சிறந்த நடிகைக்கான விருது, சிறந்த பரதநாட்டிய கலைஞர் விருது, கலைமாமணி, பிலிம்பேர் விருது பெற்றவர். திருமணத்துக்கு பிறகு அமெரிக்காவில் குடியேறினார். அங்கு நாட்டிய பள்ளி நடத்தியதோடு அவ்வப்போது திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். தொலைக்காட்சி தொடரிலும் நடிச்சிருக்கிறாங்க இந்த அம்மா. பரதநாட்டிய கலையால் புகழின் உச்சிக்கு சென்றவர். தன் நடிப்பாலும் நாட்டியத்தாலும் ரசிகர்களின் உள்ளங்களில் இன்றும் வாழ்ந்து வரும் நாட்டிய பேரொளி பத்மினி 74 வயசு 2006ஆம் ஆண்டு 2K kids பிறந்த வருஷத்தில் இறந்து போயிடுறாங்க. சுனாமி வந்து ஒரு 2 வருஷம் கழித்து இறந்துடுறாங்க. இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.